Y is equal to e power minus x plus mx plus n என்பது e power x பெருக்கல் d squared y by dx squared minus one is equal to zero என வகைக்கெழு சமன்பாட்டிற்கு தீர்வாகும் என காட்டுக. இது வந்து நமக்கு ப்ரூவ் that கணக்கு. அதாவது இது வந்து ஈக்குவேஷன், இது வந்து சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து ப்ரூவ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கிற ஈக்குவேஷனுக்கு ஒன்று அப்படின்னு பேர் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து என்னது, இங்க ஒய் கொடுத்துருக்காங்க. நமக்கு இங்க என்ன தேவை? D squared y by dx square தேவை. அப்படின்னா ரெண்டு டைம் டிஃபரன்ஷியேட் பண்ணணும். இப்போ ஃபர்ஸ்ட் டிஃபரன்ஷியேட் பார்க்கலாம். ஸோ ஒய் டேஷ் அப்படிங்கிறது என்னது? இ பவர் மைனஸ் எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணா minus e power minus x. அதுக்கப்புறம் இங்கே பிளஸ் இங்கே எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் ஒன்று, எம்ங்கிறது மாறிலி, அதனால அப்படியே இருக்கும். இங்கே வந்து என்னது, என்ன வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு பூஜ்ஜியம் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து அடுத்த டிஃபரன்ஷியேஷன் பார்க்கலாம். Y double dash this is equal to இங்கே minus e power minus x வந்து டிஃபரன்ஷியேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? Minus e power minus x கிடைக்கும். பிளஸ் இங்கே எம்ங்கிறது மாறிலி, அதனால பூஜ்ஜியம், இது ஆல்ரெடி பூஜ்ஜியம் மாறிடுச்சு. ஸோ இங்கே வந்து ஒய் டபுள் டேஷ் அப்படிங்கிறது என்னது? மைனஸ் மைனஸ் பிளஸ் இங்கே e power minus x. Okay, நம்ம இதனுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடு வேல்யூ எடுத்து நம்ம வெரிஃபை பண்ணி பார்க்கலாம். ஸோ எல்ஹெச்எஸ் எல்ஹெச்எஸ் அப்படிங்கிறது என்னது? நமக்கு இ பவர் எக்ஸ் பெருக்கல் d square y by d x square minus one. So this is equal to இங்கே இ பவர் எக்ஸ் பெருக்கல் d square y by dx ஸ்கொயர்ங்கிறது என்னது? நம்மளுடைய ஒய் டபுள் டேஷ். இது வந்து என்னது? இ பவர் மைனஸ் எக்ஸ், இங்கே ஒரு மைனஸ் ஒன் இருக்குது. இ பவர் எக்ஸ் இருக்குது, இங்கே இ பவர் மைனஸ் எக்ஸ் இருக்குது. ஸோ அதனால e power zero this is equal to ஒன்று மைனஸ் ஒன்று this is equal to zero. இதுதான் நம்மளுடைய right hand side value. So hence we verified that இந்த y is equal to e power minus x plus mx plus ஒன்று என்பது இந்த கொடுத்திருக்கிற சமன்பாட்டின் தீர்வாகும். Y is equal to ax plus b by x இங்கு x not equal to zero என்பது x square y double dash plus x y dash minus y is equal to zero எனும் வகைக்கெழு சமன்பாட்டின் தீர்வாகும் என காட்டுக. இங்கே கொடுத்துருக்கிறத நான் எழுதிக்கிறேன். நான் நமக்கு கொடுத்துருக்கிற சமன்பாட்டுக்கு ஈக்குவேஷன் ஒன்று அப்படின்னு பேர் வச்சுக்கிறேன். Y is equal to ax plus b by x அப்படிங்கிறத கொஞ்சம் ஸ்லைட்டாக மாடிஃபை பண்ணி எழுதுறேன் நான். Y is equal to ax plus b into x power minus ஒன்று. இப்போ நம்ம சமன்பாட்டில் என்ன தேவை இருக்கு? இங்கே டபுள் டேஷ் தேவை, ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் தேவை. அதனால ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் கண்டுபிடிக்கலாம். First y dash is equal to a எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ண நமக்கு ஒன்று கிடைக்கும், plus b x power minus ஒன்று டிஃபரன்ஷியேட் பண்ணால் மைனஸ் ஒன்று பெருக்கல் எக்ஸ் பவர் மைனஸ் ரெண்டு. ஓகே, இப்போ வந்து என்னது ஒய் டபுள் டேஷ் கண்டுபிடிக்கலாம். ஒய் டபுள் டேஷ் அப்படிங்கிறது என்ன நமக்கு இங்கே ஏ அப்படிங்கிறது மாறிலி, அதனால அதை டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது பூஜ்ஜியம் கிடைக்கும். பிளஸ் இங்கே வந்து என்னது மைனஸ் பி இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் எக்ஸ் பவர் மைனஸ் டூவை டிஃபரன்ஷியேட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் ரெண்டு பெருக்கல் எக்ஸ் பவர் மைனஸ் மூணு கிடைக்கும்.
இதை கொஞ்சம் லைட்டாக வந்து சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம் நம்ம. இங்கே என்ன இருக்குது? A minus b x power minus two. இங்கே மைனஸ் ரெண்டு பெருக்கல் மைனஸ் பி அப்படிங்கிறது என்னது? பிளஸ் ரெண்டு b x power minus three. Okay, இப்போ நம்ம வந்து என்னது நம்மளுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடு வேல்யூ எடுத்துக்கலாம். Left hand side is equal to x square பெரு y double dash plus x பெருக்கல் y dash minus y. Okay, இப்போ வந்து எல்லா வேல்யூயும் சப்ஸ்டிட் பண்ணலாம். எக்ஸ் ஸ்கொயர் பெருக்கல் ஒய் டபுள் டேஷ் அப்படிங்கிறது என்னது நமக்கு two b x power minus three. Okay, plus x பெருக்கல் நமக்கு ஒய் டேஷ், ஒய் டேஷ் என்னது a minus b x power minus two. Okay, அதுக்கப்புறம் மைனஸ் ஒய்யோட value minus a x minus b x power minus ஒன்று. ஓகே, இப்போ எக்ஸ் ஸ்கொயரால் இது வந்து மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இங்கே ரெண்டு பி, இங்கே எக்ஸ் பவர் மைனஸ் த்ரீ, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, அதனால நமக்கு எக்ஸ் பவர் மைனஸ் ஒன்று கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்கே ப்ளஸ் இங்கே ஏஎக்ஸ் கிடைக்கும். இங்கே ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் எக்ஸை வச்சு எக்ஸ் பவர் மைனஸோட மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? எக்ஸ் பவர் மைனஸ் ஒன்று கிடைக்கும். ஸோ இங்கே ஒரு பி இருக்குது, minus b x power minus ஒன்று, இங்கே மைனஸ் ஏஎக்ஸ், இங்கே minus b x power minus ஒன்று. இங்கே plus a x minus a x cancel ஆயிரும். இங்கே minus b x power minus one minus b x power minus one, so minus two, இங்கே plus two. So this is equal to zero. Zero தான் நம்மளுடைய ரைட் ஹேண்ட் சைடு வேல்யூ இருக்குது. எனவே கொடுக்கப்பட்ட y is equal to a x plus b by x என்பது சமன்பாடு, இந்த கொடுக்க சமன்பாட்டின் தீர்வாகும். இதை தான் வெரிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. இதை நம்ம வெரிஃபை பண்ணிட்டோம்.